நிறைய எண்ணெய் வச்சு பொரிச்சு எடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு உள்ளே அவ்வளோ ஒரு சாஃப்டாக சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதை செய்ய மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் தேவைப்படும். Welcome to Saisrecipes. இப்போ இந்த ரெசிபியை செய்யறதுக்கு பழமாக இருக்க 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இப்போ இதை தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அடுத்து இனிப்புக்கு வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக ஹெல்த்தியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இருக்கட்டும். அடுத்து ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து 1.5லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் வந்துட்டு நல்லா வாசனையாக இருக்கும். நெய் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டேன். அடுத்து இதில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். அடுத்து அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் நல்லா வந்து வாசனை வர மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும்போது கலர் மாறக்கூடாது. நம்ம எந்த கலரில் சேர்த்தோமோ அதே கலரில் தான் இருக்கணும். ஆனால் நல்லா வறுப்பட்டு வாசனை வரணும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வறுத்துட்டேன். நல்லா வந்துட்டு அந்த வறுப்பட்டு வாசனை வருது. ஆனால் வந்துட்டு கொஞ்சம் கூட கலர் மாறலை. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை தண்ணி தான் சேர்த்துருக்கேன், சுடு தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. ரவை எல்லாமே நல்லா வறுப்பட்டிருக்கனால கட்டி தட்டாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லாமே தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு கெட்டியாக வந்துட்டு சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்று சேர்ந்து வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச அந்த பனானா பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து கலருக்காக தான், ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லைன்னா வந்து சீக்கிரமாக அடிப்பிடிச்சிடும். இந்த ரெசிப்பியில் நான் கோதுமை மாவு சேர்த்துருக்கிறதுக்கு பதிலாக இதில் வந்து கேழ்வரகு மாவு, கம்பு மாவு, தெனை மாவெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி சிறுதானிய மாவு கூட சேர்த்து செய்யலாம். அதெல்லாம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த மாதிரி வரணும். கையில் வந்து தொட்டால் ஒட்டாமல் இருக்கணும். அந்த பதத்தில் வரணும். கையில் எடுத்து நல்லா உருட்டுற மாதிரி இருக்கணும். இப்போது எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்துட்டு இறக்கி வச்சுடுங்க. கொஞ்சம் நல்லா சூடு ஆறின பிறகு கையில் எடுத்து உருட்டிக்கலாம். நம்ம எடுத்திருந்த இந்த ரவை கோதுமையோட அளவுக்கு சரியாக அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா இந்த மாதிரி கரெக்டாக வரும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. சூடு இல்லை. கையில் எடுத்தால் நல்லா ஒட்டாமல் இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை வந்துட்டு நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி அழுத்தி பசைஞ்சு விட்டுக்கோங்க. சின்ன சின்ன கட்டிகள் ஏதாவது இருந்தால் அது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடும்.
இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. ரொம்ப பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய் வந்துட்டு கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வெந்திருக்கனால கையில் ஒட்டாது. இன்கேஸ் உங்களுக்கு பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருந்தால் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், உருட்டி எடுத்துட்டேன். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவையும் வந்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப கனிஞ்சு கருப்பான வாழைப்பழம்லாம் இருந்தால் யாருமே சாப்பிட மாட்டாங்க. அந்த பழத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அதை கூட யூஸ் பண்ணி செய்யலாம், நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை செய்யறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 15 மினிட்ஸ் தான் தேவைப்படும். அதே சமயம் நல்ல ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா மாவையும் உருட்டி எடுத்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து இப்போ பனையாரக்கல் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு எல்லா குழியிலையும் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுவே நீங்கள் நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் நெய் எதுவுமே சேர்த்தாமலும் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ண அந்த பால்ஸ் எல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா ஒவ்வொரு குழியிலையும் வச்சுடுங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டு மேலே நல்லா கிறிஸ்பி ஆகிற மாதிரி வேக வச்சு எடுத்தால் போதும். இது வேகத்துக்கு குறைஞ்சது ஒரு 2 நிமிஷம் தான் தேவைப்படும். நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமும் நல்லா செவக்க வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி வேக வைக்காமலும் சாப்பிட்லாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அந்த கிறிஸ்பியாக இருந்தால் எண்ணெயில் பொரிச்சு எடுத்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் இது பண்ணுறோம். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் வந்துட்டு நல்லா செவந்து வந்துடுச்சு. பார்க்குறதுக்கு எண்ணெயில் பொரிச்சு எடுத்த மாதிரியே இருக்குது. இதே மாதிரி எல்லாமே வந்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி மேலே அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.